Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO, SBO Digital Marketing, SBO Online Earning.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தேங்காயை உடைத்து நாம் குப்பையில் போடுகிறோம். இதே தேங்காய் ஓட்டை பலர் பணமாக்குகிறார்கள். வாங்க பார்க்கலாம். பல பேருக்கு இன்றைக்கி நாம் பேச போகிற விஷயம் ஆச்சரியமூட்டதாக கூட இருக்கலாம். என்னது, தேங்காய் ஓடு இவற்றிற்கெல்லாம் பயன்படுமா என்பதை பற்றி பார்ப்போம். நாம் வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற இந்த கொட்டாங்குச்சியை வெளிநாட்டுக்காரங்க இந்தியா மார்ட்டு, அமேசான் போல பகுதியை பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை பவுடர் பண்ணி பல விதத்தில் பயன்படுத்துகிறாங்க. கொசுவத்தியாகவும் பயன்படுத்தலாம். ஏன் இதை வெளிநாட்டுக்காரங்க வாங்குகிறாங்க? நீங்கள் கூட ஒரு வியாபாரமாக கூட இதை பண்ணலாம். நீங்களும் இந்த தேங்காய் ஓட்டு பவுடரை அமேசான், இந்தியா மார்ட் அந்த வெப்சைட்டில் போயிட்டு எங்ககிட்ட இந்த பவுடர் இருக்குது அப்படின்னும் வியாபாரம் பண்ணலாம். உண்மையிலே இது ஒரு டிமாண்ட் உள்ள வியாபாரம்தான். இதை ஏன் வெளிநாட்டுக்காரங்க வாங்குகிறாங்க? இதை நூற்றுக்கணக்கான விஷயத்துக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதை வச்சு இன்றைக்கி நாம் ஒரு 3 விதமான பொருளை பார்ப்போம். நம்பர் 1, தேங்காய் ஓட்டில் டீ போடலாம். நீங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கொட்டாங்குச்சியோ அந்த உடஞ்ச தேங்காவோட ஓடை வச்சிங்கன்னா அது எரியவே எரியாது. அதில் வந்து நீங்கள் பாலை ஊற்றலாம். பாலில் டீ தூளை போட்டு கொதிக்க வச்சா டீ ரெடி. அந்த டீ போட பயன்படுத்துகிற தேங்காய் ஓட்டோட வெளியே இருக்கிற தோலை நல்லா சுரண்டி எடுத்துடணும். இல்லைன்னா அது தீ சொர சொரன்னு வரும். நல்லா தண்ணி போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டீ போட பயன்படுத்துங்க. நீங்கள் இதில் டீ போடுறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து வழக்கம் போல் எப்படி நீங்கள் பாத்திரத்தில் டீ போடுவீங்களோ அதே மாதிரி போடலாம். டீ சூப்பராக இருக்கும். இந்த ஓட்டில் பால் டீ இருக்கிற வரைக்கும் இது எரியாது.
காலியான ஓடு மட்டும்தான் எரியும். அதனால் பால் இருக்கும்போது எரியாது. தைரியமாக நீங்கள் டீ போடலாம். இந்த தேங்காய் ஓட்டில் 3 கண் இருக்கும். அந்த பார்ட்டை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மீதி பாதியை தான் டீ போட பயன்படுத்தணும். ஸ்டவ்வில் வச்ச உடனே உடனடியாக நல்லா வீரியமாக பொங்கும். அதனால் வந்து இடுக்கி அது மாதிரி எதனா பாதுகாப்புக்கு வச்சுக்கோங்க. இந்த டீ வந்து ஒரு மூலிகை டீ. ஏன்னா இந்த தேங்காய் ஓட்டில் இருக்கிற உயிர் சத்து மொத்தம் டீக்கு வந்துடும். இப்போ டீ வந்து ஒரு மூலிகை டீயாக மாறி இருக்கும். இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான டீ. இதை தினந்தோறும் பயன்படுத்துங்க. டீ குடிக்கும்போது அந்த தேங்காய் ஓடோட வாசம் வரும். அப்போவே தெரியும் இது ஒரு சூப்பர் டீன்ட்டு. அடுத்தது ரெண்டாவது, நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் ஒரு கொட்டாங்குச்சியை நல்லா எரிங்க. கொட்டாங்குச்சி நல்லா எரிஞ்சிக்கிட்டு வரும்போது அந்த சூடான தண்ணிக்குள்ளே இந்த கொட்டாங்குச்சியை, எரிஞ்ச கொட்டாங்குச்சியை அதில் போடணும். அப்போ அதில் இருக்கிற அத்தனை உயிர் சத்தும் இந்த தண்ணிக்குள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் குளிக்கும்போது தோல் வியாதி, கருப்பாக இருக்கிறவங்க கலராக மாறலாம், வெயில் பட்டு கருப்பானவங்க வெயில் அலர்ஜி அத்தனைக்கும் சருமத்துக்கு இந்த கொட்டாங்குச்சி பயன்படுது. தலைக்கு குளிக்கும்போது தலை முடியும் பளபளன்னு இருக்கும், நம்மளோட தோலும் மினுமினுன்னு இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். தேங்காயை உடைச்சதும் கொட்டாங்குச்சியை நம்ம வெளியே தூக்கி போடாமல் நாம் பயன்படுத்தலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.